அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியம் வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மஞ்சு மாட்டுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாரோ வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் வந்து பண்ணி வைக்கிறாங்க போல இருக்குது. அதுக்கு சாட்சி கையெழுத்தெல்லாம் போடுறதுக்காக வந்திருக்காங்க. கையெழுத்தெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்த ஜோடி வாங்கங்கிற மாதிரி ரிஜிஸ்டர் வந்து கூப்பிட்றாங்க. அப்பன்னு பார்த்து விஸ்வாவோட தங்கச்சி சுபாவும் மாப்பிள்ளையும் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது நம்ம மஞ்சுக்கு. என்னது நீ இப்படியெல்லாம் முடிவெடுக்கிற, இதெல்லாம் விஸ்வாக்கும் அன்பரசிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமான்னு சுபா வந்து தடுத்து பார்க்குறாங்க நம்ம மஞ்சு. சார் சார் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார்னு சொல்லிட்டு வெளியில் குடுக்குடுன்னு ஓடி வராங்க நம்ம மஞ்சு. வெளியில் வந்தோடனே ஃபோன் பண்ணுறாங்க அன்பரசிக்கு. அன்பரசி இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்னு நம்ம மஞ்சு வந்து பேசுகிறப்ப அவங்க கேஷுவலாக வந்து துணி மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அன்பரசி என்ன சொல்கிற உனக்கு புரியலையா? சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை. சுபா இங்கே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக வந்து இருக்கா. நான் என்னால் எவ்வளோ நேரம் தடுத்து நிப்பாட்ட முடியும்னு தெரில. நீ வேக வேகமாக ஓடி வந்துடுறியா அப்படின்னு சொன்னோன்னே வேகமாக வந்து ஓடி வந்து ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. ஆட்டோ எடுத்துடுறாங்க. அச்சச்சோ வரக்கூடிய அவசரத்தில் அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாமல் விட்டுட்டேனே, அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்போ ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வைக்க முடியாது. முதல்ல இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிப்பாட்டுவோம், அதுக்கப்புறம் என்னால் என்ன பண்ண முடியுமோ வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து சொல்லிடுவோங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. சார் சார் வெயிட் பண்ணுங்க சாருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தானமா இந்த கல்யாணம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எங்களுக்கு முழு சம்மதம், ஏமா நீ சொல்லுமா அப்படின்னு சுபாட்டை வந்து கேட்கும்போது எனக்கு பரிபூர்ண சம்மதங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன, கையெழுத்து போட்டுருங்க, அதுக்கப்புறம் தாலி வந்து கட்டிடுங்க, இது மாதிரி ஆச்சுனாலே உங்கள் ரெண்டு பேர் பிரித்து வச்சிருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே மாப்பிள்ளை வந்து கையெழுத்து வந்து போட்டுறாங்க சுபாவோட லவ்வரு. ஒரு பக்கம் சுபா வந்து கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப மஞ்சு வந்து தயவு செஞ்சு மஞ்சு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி என்னை தடுக்காதன்னு சுபா வந்து கெஞ்சுறாங்க. நான் கையெழுத்து போட தான் போகிறேன், இல்லாட்டி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ரெண்டு பேரையும் சேர விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடலான்னு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அன்பரசி வந்து இதான இடம் வந்துடுறேன்னு சொல்லி ஆட்டோலேருந்து வேக வேகமாக ஓடி வராங்க. செமையாக வந்து கூட்டம் இருக்கு போல இருக்கு. எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு கரெக்டாக வந்து கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. சுபான்னு கத்தனோன்னே அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. பெண்ணை பிடிச்சவங்க வந்து அப்படியே வந்து பெண்ணை வந்து கீழே போட்டாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சார் ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லி பொண்ணியும் மாப்பிளையும் வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்தோடனே சுபாவை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம அன்பரசி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடி உனக்கு அவசரம், நீ படிச்சுக்கிட்டு இருக்க, காதல் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதுவும் உன் மேலே உன் வீட்டில் எப்படியெல்லாம் நம்பிக்கை இருக்குது, உன் வாழ்க்கையை வந்து எப்படியெல்லாம் பார்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டுருக்காங்க. நீ லவ் பண்ணுறியா, அது உன்னோட விருப்பம், அதில் நாங்கள் வந்து தலையிட முடியாது. பையனை வந்து எப்படி பழக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி எதனால நீ அவசரப்பட்ட, எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க மாட்டாங்க, ஏன்னா என்னோட ஸ்டேட்டஸ் அப்படி, சுபாவோட ஸ்டேட்டஸ் அப்படி, நான் கீழே இருக்கிறவன், சுபா வந்து மேலே இருக்கிறவங்க, அவங்க லவ்லாம் பண்ணுவாங்க, அன்பரசியை வந்து ஏற்றுப்பாங்க. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் ஒரு வசதி இல்லாத மாப்பிள்ளையை வந்து அவங்க தங்கச்சிக்கு மாப்பிள்ளையாக வந்து பார்ப்பாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களோட நியாயம் புரியுது, நல்லபடியாக படித்து முடிங்க, நீயும் கொஞ்சம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போப்பா, அதுக்கப்புறம் உனக்கு நான் வந்து சுபா வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ எனக்கு ரொம்ப அவசரம் நீ அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது அவசரமா, நீ என்ன சொல்கிற எனக்கு சுத்தமாக புரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சுபா கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம அன்பரசி. நான் வந்து கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே மாப்பிள்ளை வந்து செமையாக முறைக்கிறாங்க, நம்ம சுபாவையும் வந்து செமையாக முறைக்கிறாங்க. அந்த இடத்துல தூக்கி வாரி போட்டுருது. மஞ்சு எல்லாரையும் போக சொல்லணுன்னே எல்லாரையும் வந்து மஞ்சு வந்து போக சொல்லிடுறாங்க. என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம அன்பரசி சாரிங்க, ஏதோ யதார்த்தமாக இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இதை பற்றி பேசி 10 பைசா கூட பிரச்சனை இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனால் இப்போ அவசரமாக கல்யாணம் பண்ணலாம் முடியாது, வீட்டில் பேசி ஒரு வாரம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே எதுவாக இருந்தாலும் நல்ல முடிவாக வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் போங்க தம்பி, நான் பார்த்துக்கிறேன்னொன்னே சுபாவை பத்திரமா பார்த்துக்கங்க, சுபா இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல மாப்பிள்ளை மட்டுங்க போகிறாங்க. அண்ணி மன்னிச்சிருங்க அண்ணி, நான் தான் சொன்னல பழசை பற்றி பேசி பிரயோஜனமே இல்லை, நான் உங்கள் அண்ணன்ட்ட வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு விஸ்வா கிட்ட இந்த விஷயத்தை எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. மஞ்சு நீ வந்து இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாதுன்னு சொல்லி அவங்களையும் வந்து வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அப்படியே வந்து சோஃபாவில் வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே உட்காடுறாங்க, அங்கே உட்காடுறாங்க. அப்புறமேட்டுக்கு அவங்க ரூம்லேயே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. விஸ்வா வந்து வராங்க. என்ன ஆச்சு அன்பரசி எப்போதும் வந்து துரு துருன்னு இருப்பா, இப்போ என்ன சோகமாக உட்காந்துருக்கிற மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு டீப் திங்கிங்கில் இருக்கியா அப்படின்னு நம்ம விஸ்வா வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஒரு விஷயம் வந்து தோணுச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லான் இருக்கேன், எனக்கே அது இப்போதாங்க தெரிஞ்சிச்சுன்னு சுபா விஷயத்த சொல்ல வராங்க. ஒரு வேளை விஸ்வா வந்து கோவப்பட்டு எதுவும் வில்லங்கமாக ஆயிடுச்சுன்னா பிரச்சனை, சரி என்ன பண்ணலாம், இல்லைங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்னு சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டுங்க அவளுக்கு ஒரு பிரச்சனை, அதான் நீங்கள் வந்து ஒரு சொல்யூஷன் சொல்கிறீங்களா, அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. சரி பசங்கன்னா காதலிக்க வேண்டியது தானே, என்ன பையனை வந்து நல்லா வந்து லைஃப்பில் வந்து செட்டில் ஆக சொல்லு, செட்டில் ஆகணும்னா ஒரு 50,000 ரூபா கிட்ட சம்பாதிக்க சொல்லு, நம்மளே வந்து கல்யாணத்தை வந்து தடபுடலாம் பண்ணி வச்சிடலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க கல்யாணத்தை சூப்பராக சொல்கிறீங்க. இல்லைங்க, ஆனால் இப்போ அவங்க கர்ப்பமாக இருக்காங்கன்னு நம்ம அன்பரசி வந்து சொல்லிடுறாங்க. லவ் பண்ணட்டும், அப்படியே வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வந்து மீட் பண்ணி சிரிச்ச முகமாக வந்து மணிக்கணக்கில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டோம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு உரிமை இருக்குது, அதுக்குன்னு இப்படிலாமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி விஸ்வா வந்து திட்டுறாங்க. ஏங்க இப்போ நான் என்ன பண்ணட்டும், என்கிட்ட முடிவுக்கு வந்து வந்திருக்கு, பெற்றவங்களுக்கு தெரியாமல் இது மாதிரிலாம் நடந்தது மிகப்பெரிய தப்பு தான், மன்னிக்கவே முடியாது. அவங்க காதலிக்கிறப்ப போராடி எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்ந்துருக்கணும், இதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி தான் விஸ்வா வந்து பேசுகிறாங்க. சரிங்க நடந்துருச்சு, இப்போ என்ன பண்ணலாம், இதுக்கெல்லாம் என்கிட்டலாம் வந்து சொல்யூஷன்லாம் கேட்காதம்மா, என்னாலலாம் தரவே முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, நான் ஒரே ஒரு விஷயம் பேசுகிறேன், நீங்கள் இப்படி சொன்னதுனால மட்டும்தான் நான் இப்படி பேசுகிறேன், மற்றபடி என்ன தப்பாக நினச்சிக்கூடாது. சப்போஸ் அந்த பொண்ணோட அண்ணனா நீங்கள் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னு அந்த இடத்துல வந்து சும்மா காச்சும் கேட்குறாங்க. அப்படியா அப்படியான்னு சொல்லி செம்மையாக வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாரு நம்ம விஸ்வா. இது மட்டும் என் வீட்டில் நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் இனிமேட்டு இங்கே இருந்திருக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த கேட்ட கையோட சுபாவை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சும்மா நேருங்க, சும்மா தானே சொன்னேன். சரி அன்பரசி, நான் ஒரு முக்கியமான விஷயத்த வந்து பேசலாம் தான் வந்தேன், நீ என்னென்னமோ பேசிட்ட. அப்போனா நிச்சயம் வந்து விஸ்வா கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்லவே கூடாதுன்னு தான் அன்பரசி வந்து முடிவு வந்து எடுத்திருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம விஸ்வா வந்து சொல்கிறாங்க, நான் பிஸ்னஸ் விஷயமா வந்து 2 நாள் வந்து வெளியூர் போகிற மாதிரி இருக்கேன், தாராளமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ தாராளமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியல அன்பரசி, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க நான் என்ன தப்பாக சொன்னேன், பத்திரமா போயிட்டு வாங்கன்னு தானே சொன்னேன். நீ ஓட்டப்பந்தயத்தில் ஓடணும், நேஷ்னல் லெவலில் நீ வந்திருக்க, தேசிய அளவில், அப்படி இருக்கும்போது அடுத்த கட்டத்துக்கு நீ போகணும், ஜெயிக்கணும், அதெல்லாம் ஆர்வம் இருக்குல்ல? கண்டிப்பாக இருக்குது. நீ என்ன ஈஸியாக வந்து ட்ராக்ல ஓடி ஜெயிச்சிடலான்னு பார்க்குறியா? டெய்லியும் வந்து கடுமையான முயற்சி இருக்கணும், பயிற்சி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் டெய்லியும் ஜெயிக்கணும் அன்பரசி. நம்மளாம் ஒரு நாள் ஜெயிக்கிறதெல்லாம் இவங்க எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்க. டெய்லியும் டெய்லியும் ஜெயிக்கணும், அதுதான் முக்கியங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க நம்ம விஸ்வா. அதுக்காக தான் நான் உன்னை ட்ரெயின் அப் பண்ணுறதுக்கு அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லைங்க, நீங்கள் இத்தனை நாள் என்ன ட்ரைனிங் பண்ணியிருக்கீங்களே, அது அப்படியே இந்த 2 நாளும் வந்து கண்டினியூஸாக பண்ணிட்டா போச்சு. இல்லை அன்பரசி, அதெல்லாம் வந்து தோதுபடாது. ஏன்னா நான் இருக்கிறப்போ ஒரு மாதிரியாக இருக்கும், நான் இல்லைன்னா வேற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்சை வந்து ஆரம்பிக்கிறாங்க. விஸ்வா வந்து ஆல்ரெடி வந்து 2 நாளைக்கு வந்து வேற ஒரு ட்ரெயினரை வந்து வர சொல்லியிருக்காங்க போல இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் அது யாராக இருப்பார்.